Hey guys, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் ரொம்ப மகிழ்ச்சியான நியூஸ் என்ன அப்படின்னா வந்து ஒரு அடுத்து வர 2 மாசத்துக்குள்ள, ஏப்ரல் மே 2 மாசத்துக்குள்ள 30,000 இலவச விவசாய மின் இணைப்பு கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்ட்ரடக்ஷனில் சொன்னது போலேயே வந்து அடுத்த 2 மாதத்துக்குள்ள 30,000 சர்வீஸ் வந்து கொடுக்கறதுக்கு மின்வாரிய தரப்பு அதிகாரிகள் வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வந்து நமக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, மின்சார ஒழுங்குமுறை ஆணையமானது இப்போ திருத்தம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதன்படி இலவச விவசாயம் பெறணும்னா அரை ஏக்கர் நிலம் கட்டாயம் வச்சிருக்கணும் அப்படின்னு ஆகஸ்ட் 5, 2020க்கு பிறகு விண்ணப்பிச்சவங்களுக்கு மட்டும்தான் இந்த திருத்தம் பொருந்தும் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா? அது வந்து இந்த அறிவிப்பு ஆகஸ்ட் 5ஆம் தேதிக்கு முன்பு விண்ணப்பிச்சிருந்த கிட்டத்தட்ட 4 லட்சம் விண்ணப்பதாரர்களுக்கு இது வந்து ஒரு பெரிய ஏமாற்றமாக அமைஞ்சிருச்சு. இருந்தாலும் சில மாதங்களுக்கு முன்பு தமிழக அரசு மீண்டும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிவிப்பின்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து, அதாவது வந்து அதற்கு முன்பு விண்ணப்பம் செய்திருந்தாலும் எந்தவித கட்டுப்பாடும் கிடையாது. இதனால் கிடப்பில் இருக்கிற விண்ணப்பங்களை சரிபார்த்து விவசாயிகளுக்கு உடனே வந்து மின்சாரத்தை தரணும் அப்படின்ற மாதிரியான உத்தரவுகள் வந்து பிறப்பிச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் இந்த நிதியாண்டில் வந்து 50,000 விவசாயிகளுக்கு வந்து இலவச விவசாய மின் இணைப்பு தரோம்னு வந்து கூறியிருந்தாங்க. ஸோ சட்டப்பேரவையில் இதை அடுத்து 50,000 விவசாய மின் இணைப்புகளுக்கு வந்து இது வந்து ஏற்கனவே அவங்க செந்தில் பாலாஜி மினிஸ்டர் வந்து அமைச்சரவையில் இருந்து கூறியிருந்தது. இப்போ இந்த இதில் வந்து கிட்டத்தட்ட அவர் பீரியடில் வந்து 1.5 லட்சம் சர்வீஸ்க்கு மேலே கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு 2024ஆம் நிதியாண்டில் வந்து 50,000 மின் இணைப்பு வழங்குறதுக்கு சீனியாரிட்டி ரெடி பண்ணி வச்சிருந்துருக்காங்க. அந்த சீனியாரிட்டியின் அடிப்படையில் மின் இணைப்பு கொடுக்கறதுக்கு எல்லா தரவுகளும் ரெடி பண்ணி வச்சிருந்ததில் வந்து கிட்டத்தட்ட வந்து சுயநிதி பிரிவில் வந்து வழித்தடங்கள்லாம் சுயநிதி பிரிவில் எஸ்டிமேட் போடுறதுல வந்து எஸ்டிமேட் செலவு வந்து அரசே வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு முடிவு வந்து முன்னெடுத்து வந்திருக்கிறாங்க. இது எவ்வளோ தூரத்துக்கு கொண்டு போவாங்க, எப்படி நடத்துவாங்கன்னு தெரியாது. ஸோ இப்போ இந்த நிதியாண்டை பொறுத்த மட்டும் 20,000 சர்வீஸ் வழங்கப்பட்டிருக்கிறதாகவும் இதற்கு மேலே வருகின்ற நிதியாண்டில் 30,000 சர்வீஸ் கொடுக்கப்படுறதாகவும் நமக்கு அஃபிஷியலாக தகவல் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை வந்து டீட்டெயில்டாக இன்னும் உங்களுக்கு ஒரு 10 மினிட்ஸ்க்கு மேலே உங்களுக்கு டீட்டெயில்டாக நான் அந்த வீடியோ போடுறேன். இந்த மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு பகிர்ந்துக்கணும் அப்படின்னு தான் உடனுக்குடனே இந்த செய்தியை வந்து உங்களுக்கு நான் தெரிவித்தது. ஸோ இந்த மாதிரியான நியூஸ்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இதை பற்றி நான் நாளைக்கோ இல்லை நாளான்றைக்கோ டீட்டெயிலாக நமக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க, இது வந்து யார் யாருக்கு பொருந்தும், 20,000 மின் இணைப்பு கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க, அது யார் யாருக்கு வந்திருக்குன்ற விஷயத்தையும் நான் டீட்டெயில்டாக நாளைக்கு மென்ஷன் பண்ணி ஒரு டீட்டெயில்டு வீடியோ ஒரு அட்லீஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ்க்கு மேலேயாவது உங்களுக்கு நான் சொல்கிற மாதிரி வீடியோ நான் மேக் பண்ணி போடுறேன். ஸோ நன்றி நண்பர்களே. இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. நிறைய கற்போம், நிறைய.